ஜோதிடம் கற்றுக்கொள்ளுங்கள் ஆன்லைன் மூலமாக ஆறு நாள் ஜோதிடம் என்பது உண்மை அந்த ஜோதிடத்தை பார்க்கும் நபர்கள் தான் சரியில்லையே தவிர ஜோதிடம் உண்மை அதாவதுங்க ஜோதிடம் அஸ்ட்ராலஜி அப்படின்னு என்னன்னா ஒரு குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட நேரத்துல இந்த பூமியில ஒரு குறிப்பிட்ட பகுதியில ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தையுடைய எனர்ஜி எப்படி மேல கீழே போயிட்டு வரும் அந்த குழந்தையுடைய பஞ்சபூதங்களுடைய சக்தி எப்படி இருக்கும் அந்த குழந்தையுடைய நல்ல நேரம் கெட்ட நேரம் எப்படி இருக்குங்கிறத முதல்லயே கணிக்கும் ஒரு அறிவியல் தான் ஜோதிடம் அப்படிங்கிற அஸ்ட்ராலஜி ஒரு குழந்தை இந்த பூமியில அதாவது அம்மாவோட வயிற்றுல இருந்து வெளியே பொழுது அப்போ என்ன ராசி என்ன நட்சத்திரம் என்ன கிழமை நிலைமை பகலா அதை பொறுத்து இந்த குழந்தை என்ன பண்ணுதாமா இந்த கிளைமேட் இந்த மாதிரி ஒரு அலைவரிசை வாழ்நாள் முழுவதும் இருக்க போது நினைச்சு அதுக்கு தகுந்த மாதிரி உடம்ப மனச புத்திய அதெல்லாத்தையும் மாத்திருக்கலாம் குழந்தை பிறக்கும் பொழுது இருக்கும் அந்த எனர்ஜியில் வாழ்வதற்கு தயாராகிறது அப்போ இப்போ ராசி மாறி மாறி வருது நட்சத்திரம் மாறி மாறி வருது பூமி சுத்திட்டே இருக்கு இப்படி மாறி மாறி வரும் பொழுது என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா எனர்ஜி அப்படிங்கிற நம்ம உடம்புக்கு சக்தி மாறி மாறி வரும் நல்ல நேரம் கெட்ட நேரம் எப்படி மேல கீழே

புரிதல் ஏற்படுத்துவதற்கு நாம் ஆறு நாள் ஆன்லைன் வகுப்பு ஜோதிடம் சம்பந்தப்பட்ட பேசிக்ஸ் எல்லாமே புரிய வைப்பதற்காக ஒரு வகுப்பு ஏற்பாடு பண்ணிருக்கேங்க இந்த வகுப்பை உங்களுக்கு நடத்துபவர் கோட்டு ஜோதிடர் சத்யா அவர்கள் இந்த வகுப்பு டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது நண்பர்களே உங்களுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா ஜோதிடத்தை கற்றுக்கொள்ள வேண்டிய ஆர்வம் இருந்ததுன்னா இந்த ஆன்லைன் வகுப்புல நீங்க கலந்துக்கணும்னா அனடாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்ல போய் நீங்க இரண்டாயிரம் செலுத்தி பதிவு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் லிங்க் வரும் நண்பர்களே ஜோதிடம் என்பது உண்மை அதை நிறைய பேர் மிஸ்யூஸ் பண்ணிட்டனால அது மேல ஒரு தப்பான அபிப்பிராயம் இருக்கு ஒழுங்கா கத்துக்கிட்டு சரியா செஞ்சா ஜோதிடம் நமக்கு உதவி செய்யும் எனவே ஜோதிடம் கற்றுக்கொள்ளுங்கள் இப்படிக்கு ஹீலர் மாஸ்டர்